ஹாய் வாங்க, தைப்பூசத்தை முன்னிட்டு பாருங்கள், உளுத்தம்பருப்பு இந்த டம்ளரில் நாலு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். ஓரளவுக்கு ஊறிடுச்சு. உளுத்த வடை உளுத்த வடை கார வடை செஞ்சுட்டு பாயசம் செய்யலாம். பாசிப்பருப்பு பாயசம் சூப்பராக இருக்கும் அந்த பாயசம். பாருங்கள், நான் பருப்பு வேக வறுத்தே வச்சுட்டேன். நிறைய வண்டு உளுந்துரும்னு சொல்லிட்டு ம மளிகை சாமான் வாங்கிட்டு வருவேன். அப்போயே ஒரு கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வரதை பொன்னிறமாக வறுத்து வச்சுருவேன். அதுக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள். பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் நிறையா இந்த டம்ளரில் போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு பேர் குடிக்கிற மாதிரி. நெய் தேவைக்கேற்ற நெய், முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி எடுத்திருக்கேன். திராட்சை வந்து ஒரு அஞ்சு திராட்சை, ஏலக்காய் ஒரு மூணு, தேங்காய். கோயிலில் ஊருக்கெல்லாம் போய் வில்லேஜில் நிறைய தேங்காய் கோயிலெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு வந்தோம். அதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது இல்லைங்களா? இதை நல்லா கத்தியில் சுரண்டிட்டு இந்த தேங்காய் தேவைக்கேற்ற தேங்காய் பாருங்கள். பச்சரிசி பச்சரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி ஒரு கை ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி கடைசி அந்த தேங்காய் கீனி போட்டு அதையும் அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த ஏலக்காயெல்லாம் அதிலே போட்டுடலாம். நான் மாவு இருக்குது, அதனால் இறக்க போக்குள்ள இந்த மாவை கலக்கி பச்சரிசி மா இதில் பாயசத்தில் இந்த பருப்பு நல்லா வெந்த உடனே இந்த ப மாவு இது ப பச்சரிசி மாவு கலக்கி ஊற்றிட்டு இந்த முந்திரி திராட்சை இதெல்லாம் நல்லா நெய்யில் வறுத்து கொட்டிட்டு தேங்காயை திருவி அப்படியே இறக்க போக்கில் மேலே தூவி இறக்கி வச்சிடணும். இல்லையா நம்ம ஒரு லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி கூட தேங்காய் அதில் ஊற்றிடலாம். ஆனால் இறக்க போக்கில் தான் இது எல்லாமே ஊற்றணும். பச்சரிசி, தேங்காய், முந்திரி, திராட்சை, நெய் போட்டு பண்ணலாம். வாங்க பாசிப்பருப்பு வேக வச்சிடலாம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி வைக்கலாம். நிறையா ஊற்றாதீங்க, குக்கர் சின்னதாக இருந்தால் பொங்கி வந்துடும். நான் பாருங்க நல்லா வறுத்து கழுவி காய வச்சு வறுத்து வச்சுருக்கேன். அதனால் நம்ம கழுவு கூட தேவையில்லை, ஏன்னா அவசரத்துக்கு அப்படியே எடுத்து போடுறதுனால. இப்போது மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்றுனீங்கன்னா குக்கர் சின்னதாக இருக்குது, பொங்கி வந்துடும். மூணு டம்ளரு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் உள்ள, அதே அதிகம். மூணு விசில் விட்டால் கூட போதும். முக்கால் வாசி வந்த உடனே எடுத்துட்டு, அப்போ தான் ரொம்ப கொல கொலன்னா வள வளன்னு ஆகிடும். அதனால நம்ம அதை வந்து முக்கால் வாசி வேகக்குள்ளேயே நம்ம எடுத்துடணும். ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். பாசி பருப்புலாம் சீக்கிரம் வெந்துடும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புது வருஷம் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? புது வருஷம் ஹாப்பியாக இருக்கா? எங்களுக்கு ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்குது. எல்லா வீட்லேயும் வீட்டு வீட்டுக்கு வாசப்படி தான் ஏதாவது ஒன்று இருக்கும். இருந்தாலும் நம்மளாக பார்த்து ஹாப்பியாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு கவலை டென்ஷன் எல்லாம் ஒரு பக்கம்னா ஜாலியாக ஒரு பக்கம். நான் இந்த வீடியோ பண்ணுறதுனால உண்மையாலுமே கொஞ்சம் ஜாலியாக இருக்கேன். வீடியோ பண்ணலைன்னா எனக்கும் டென்ஷன் இருக்குது. வீடியோ பண்ணுறதுனால அதில் ஒரு வீடியோ எடுக்கிறதுல ஒரு ஒரு மணி நேரம், அதை இப்போ வீடியோ பண்ணி போடுறது ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம். இதில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என் வீடியோ நைட்டில் நான் பார்ப்பேன். கொஞ்சம் நான் நிம்மதியாக இருக்குது இந்த வீடியோ பண்ணுறதுனால. அதுக்காகவே தொண்ணூறு பர்சன்ட் வீடியோ பண்ணுறேன்.
வாங்க பாயசம் எப்படி இந்த பாயசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு டம்ளர் பால் பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். பால்காரர் இன்னைக்கு பால் ஊற்றாது போயிட்டாரு, பசங்க வாங்கிட்டு வர்றாங்க. ஒரு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பால், ரெண்டு டம்ளர் கூட ஊற்றலாம். பால் ஊற்றுற வரைக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு டம்ளர் ஊற்றிக்க போகிறேன். இறக்க போக்குள்ள காய்ச்சின பாலுன்னா இறக்க போக்குள்ள ஊற்றுங்க. பச்சை பாலுன்னா நல்லா கொதிக்கக்குள்ளே ஊற்றுனா அந்த பாலும் சேர்த்து கொதிச்சிடும். வாங்க இன்றைக்கி தைப்பூசம் அதுவும் பாயசம் ரெடி பண்ணிவிட்டு உளுத்த வடை தண்ணி இல்லாத ஆட்டிக்கிட்டு வந்து சூப்பராக ஒரு உளுத்த வடை செஞ்சு சாப்பிட்லாம். மூணு விசில் விட்டேன், வாங்க பார்க்கலாம். தொடங்கிடுச்சு. ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சேன், மூணே விசில் விட்டேன். பாருங்க, மூணு விசில் விட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதில் நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. டம்ளர் மட்டும் ஊற்றிக்கோங்க. சரி ஆயிடுச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே உளுத்தம்பருப்பு ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன் பாருங்க. உளுத்த வடைக்கு கட்டி இல்லாத உடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா கெட்டியாக இருந்தது, குக்கர் சின்னதாக இருக்குது, தண்ணி அதிகமாக வச்சோம்னா வெளியே தெறிக்கும். அதனால் நான் கரெக்டாக அளவு பார்த்து வச்சேன். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணின்னு மூணே விசில் பாருங்க, ஒன்றும் பாதியமாக வெந்திருக்கு. இது அப்போ தான் நல்லாயிருக்கும் பாயசம். கரெக்டாக ஒரு பாக்கெட் பாலில் ஒரு டம்ளர் அப்படியே திக்காக எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கலக்காத ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பச்சரிசி மாவு கலந்து ஊற்றணும், அதனால் தண்ணி ரொம்ப சேர்த்திக்காதீங்க. ஒரு டம்ளர் வச்சு நான் சொன்ன ஐட்டம்லாம் செஞ்சால் ஆளுக்கு ஒரு டம்ளர் பத்து டம்ளர் வரும். பத்து பேர் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிக்கலாம். அது இந்த குட்டி டம்ளர்னால் இருபது டம்ளர் கூட வரும். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளார நான் பொங்கல் பொங்கல் வச்சதுலேயே ஒரு நூறு வெல்லம் இருக்குது. நூறுக்கண வெல்லம் ஃப்ரிட்ஜில் பார்த்தேன், வெல்லமே போட்டுக்கலாம். வெல்லமே இருக்குது. நூறு வெல்லம் போட்டிங்கன்னா போதும். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், இறக்க போக்குள்ள போட்டுக்கலாம். பாருங்க, பொங்கலுக்கு பொங்கல் செய்யக்குள்ள தட்டி வச்சேன், அது கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு எடுத்து வச்சேன், அதையே போட்டுக்கலாம். நூறு வெல்லத்துக்கு மேலேயே இருக்குது, போதும். வெல்லம் கரைஞ்ச பின்னாடி நம்ம இந்த பச்சரிசி மாவு கலந்து கலந்துக்குவோம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். உங்களுக்கு பாயசம் நிறையா வேணும்னா கொஞ்சம் நல்லாவே ஊற்றி கலந்துக்கோங்க. மாவு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் வெல்லம் கரைஞ்சி கொதிக்கட்டும். நான் பச்சரிசி நிறைய கொதிக்கக்கூடாது, ஒரே கொதி. பாலெல்லாம் ஊற்றிருக்கோம், பாக்கெட் பால் அதுவும் அதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும், வெல்லம் கரையட்டும். அப்புறமேல மாவு ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றிட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே பாருங்கள், நல்லா கொதிக்குது. பாலெல்லாம் வெல்லம் எல்லாம் கலங்கிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கொதி வந்த பின்னாடி ஊற்றுங்க.
இதை ஊற்றி நல்லா கிளறணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கும். கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கலாம். நல்லாவே நான் ஸ்லோ பண்ணிட்டேன். அவ்வளோதான். நல்லா கிளறணும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு திக்காக வந்துடும். டேஸ்ட்டே செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நல்லா முந்திரி திராட்சை கிளறக்குள்ள ஒரு மூணு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கலந்து ஊற்றிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், கீனி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், அது வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். ஒரு கால் மூடி போட்டுட்டேன், ஏன்னா பாயசம் கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான், பாயசம் ரெடி. பாசிப்பருப்பு பாயசம் சூப்பராக ரெடி. நீங்கள் அவசரத்துக்கு நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா கூட பாயசம்னா கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு இருந்தால் கூட, நீங்கள் பச்சரிசி மாவு இல்லைன்னா கூட அரிசி மா ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி இந்த தேங்காயை அதோடையே போட்டு அரைச்சி ஊற்றி செஞ்சு ச கொடுங்க பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிட்டேன் நான், இப்போ நல்லாவே ஊற்றிட்டேன். முந்திரி போட்டுடணும். முந்திரி கொஞ்சம் பாதி செவந்து பின்னாடி தான் திராட்சை போடணும். முந்திரி திராட்சை வந்து உடனே செவந்துடும், முந்திரி கொஞ்சம் லேட் ஆகும். பாதி செவந்துட்டு திராட்சை போட்டு ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. அப்படியே போட்ட உடனே செவந்துடும். ஆ பாருங்க, அப்படி போட்ட உடனே நெய்யில் அப்படியே உடனே திராட்சை செவந்துடும். கொஞ்சம் விட்டால் தீஞ்சிரும். இப்போ ஊற்றிக்கலாம் அப்படியே நெய். பாருங்க, சூப்பராக சூப்பராக பாயசம் ரெடி. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இதை அப்படியே கொண்டு போய் சாமிக்கிட்ட வச்சுருவேன். வாங்க, சூப்பராக தைப்பூசம் பாயசம் சாப்பிட்லாம். சாமிக்கிட்ட கொண்டு போய் வைக்க போகிறேன்.